நீங்க கொண்டு வாங்க. ஏற்கனவே நம்மள்ட்ட நிர்வாகங்கிற போர்வையில எவ்வளவு வரி விதிக்கிறாங்க? நானூத்தி இருபது கோடி ரூபாய். அதை போட்டுட்டு நிர்வாகத்துல கணக்கு பார்க்கறதுங்கிறது நிர்வாகமா இல்லையா? நிர்வாகம் சார். கணக்கு பார்க்கறது நிர்வாகமா இல்லையா சார்? அமைதியா இருக்கும் சொல்லுங்க சார். இவர் இல்ல இல்ல போர்ல சொல்லுங்க, இல்ல உங்க முகம் தெரியாது. கணக்கு பார்க்கறது உள்ள கணக்கு பார்க்கறது நிர்வாகமா இல்லையா? நிர்வாகம் இல்ல, நீங்க சொல்லிடுவீங்க வாங்க சார். உங்களுக்கு சார் கணக்கு பார்க்கறது நிர்வாகமா இல்லையா? கோச்சுக்கிறாம சொல்லுங்க. நிர்வாகம் சூப்பர். நிர்வாகம் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நீங்க அது நிர்வாகம் தான். கணக்கு பார்க்கறது, கோயில் கணக்கை பார்க்கறது நிர்வாகம். அப்ப ஏற்கனவே நிர்வாகத்துக்கு எவ்வளவு வரி போடுற? நிர்வாக வரி நானூத்தி இருபது கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபா போட்டுட்டு அதே வருஷம் நூத்தி இருபத்தி ஏழு கோடியே, அது என்ன சார் அடுக்குது, நூத்தி இருபத்தி ஏழு கோடியே எவ்வ- எத்தனையோ நான் லட்சம் வர போடுறான். எதுக்கு? ஆடிட்டு வரி. இது ஃப்ராடா இல்லையா? நீங்க மைக்கில் வர மாட்டேங்கிறீங்க. அதனால ஃப்ராடா ஏற்கனவே.